வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்திர மகோற்சவ தேர் திருவிழா இன்று காலை மிக சிறப்பாக இடம்பெற்றது. இன்று காலை 6:15 மணியளவில் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் 7:30 மணிக்கு தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். 8:30 மணிக்கு இருப்பிடத்தை அடைந்த தேர் 9:15 மணியளவில் ஆறுமுக பெருமானுக்கு பச்சை சாத்தி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று 10:30 மணிக்கு ஆறுமுக பெருமான் ஆலயத்திற்குள் சென்றார்.